டேய் ஏண்டா
அண்ணா,
என்ன
என்ன பூட்டி கிடந்த கடையில ஒரே பூவா தொங்குது, பாய்லர்லாம் பளபளன்னு இருக்கு, என்ன விஷயம்?
புதுசா ஒருத்தன் கடத்த வந்திருக்கானே.
நம்மள கேட்காமையா?
உள்ள இருக்காரனா கேட்டிருப்பானே, பார்ட்டி வெளிய இருக்காரு.
யாரா இருந்தாலும் கேட்கணுமா? கேட்கணுமா இல்லையா? டெஸ்ட் வேண்டாம் அவனுக்கு.
ஏப்பா அண்ணனுக்கு ஸ்ட்ராங்கா ஒரு டீயும் எங்க ரெண்டு பேர்த்துக்கு ஸ்பெஷல் சாதா டீயும் போடு. எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
சாங்கா டோக்கன் டோக்கன் வாங்கப்பு.
பாடுறா அண்ணே, டோக்கன் கேட்கிறானே.
எது டோக்கனா? ஏய் என்னடா கேட்ட?
டோக்கன் கேட்டேன்.
டோக்கனு என்கிட்ட கேட்டியா?
ஆமா,
டேய் இந்த படித்துறை பாண்டிக்கிட்டே டோக்கனா?
பேர்லாம் எனக்கு தெரியாது.
பேர் கூட தெரியாம, அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு நான் கடை வச்சிருக்கீங்க? என் பேர் யாரா தெரியாதுங்கிறத டோக்கன் கேட்டான்டா அண்ணன். என் பேரை கூட தெரியாதாலே நான் என்ன பண்ணுவேன்? டேய் உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா. என்கிட்டயே வாடா டோக்கன் கேட்கிறேன். என் பேரை கூட தெரியாண்டா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
குண்டு ஊசினாலே க்ளோஸ் பண்ணிடலாமே.
என்னால தாங்க
டோக்கனை கேட்டு டோட்டலா மாட்டிக்கிட்டானே பாவி பையன்.
ஆமா சபா.